உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
கடவுச்சீட்டு சம்பவம் தொடர்பில் முன்னாள் இராஜாங்க அமைச்சர் டயானா கமகேவை சந்தேக நபராக குறிப்பிட்டு குற்றப்புலனாய்வு திணைக்களம் கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றில் அறிக்கை சமர்ப்பித்துள்ளது. அதன்படி உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதன்படி சந்தேக நபர் அவரது இல்லத்திலிருந்து காணாமல் போயுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் கொழும்பு பிரதான நீதவான் தினிலிய கமகேவிடம் உண்மைகளை அறிக்கை செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல உள்ளிட்ட 9 சந்தேக நபர்களை எதிர்வரும் ஜூன் மாதம் 3ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சந்தேகத்திற்குரிய இம்யூனோகுளோபுலின் மருந்து சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர்கள் இன்று மாளிகாகந்த நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே இவ்வாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையைச் சேர்ந்த ISIS பயங்கரவாதிகள் என சந்தேகிக்கப்படும் 4 பேர் இந்தியாவில் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதன்படி அகமதாபாத் விமான நிலையத்திற்கு வந்த சந்தேக நபர்களை குஜராத் தீவிரவாத தடுப்பு பிரிவினர் கைது செய்ததாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சந்தேக நபர்கள் நால்வரிடமும் நீண்ட நேரம் விசாரணை நடத்தப்படும் என அந்நாட்டு பாதுகாப்பு படையினர் தெரிவித்துள்ளனர். அவர்கள் எதற்காக விமான நிலையத்திற்கு வந்தனர் என்பது இதுவரை வெளியாகவில்லை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சுற்றுலா விசாவில் 120 பேரை ரஷ்யாவுக்கு அனுப்பிய சந்தேகத்தின் பேரில் தெஹிவளை பிரதேசத்தில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆள்கடத்தல் மற்றும் கடல்சார் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சந்தேக நபர் ரஷ்ய தூதரகத்திற்கு முன்பாக இருந்து சுற்றுலா விசாவில் ரஷ்யா செல்வதற்கு உதவியதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் தற்போது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாகவும் நாளை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த உள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். பொலிஸ் மா அதிபர் ரொஹான் பிரேமரத்னாவின் ஆலோசனையின் பேரில் ஆள்கடத்தல் மற்றும் கடல்சார் குற்றப்புலனாய்வு பிரிவின் பணிப்பாளர் சிரேஷ்ட பொலிஸ் அத்தியட்சர் சமரகோன் பண்டாவின் மேற்பார்வையில் மேலதிக விசாரணைகள் நடாத்தப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டின் அரசியல் அதிகாரம் சரியான தலைமைத்துவத்தை வழங்கியிருந்தால் இராணுவ வீரர்களால் பயங்கரவாதத்திலிருந்து பாதுகாத்து தரப்பட்ட எமது நாடு வளமான நாடாக மாறியிருக்கும். இப்போதும் நாட்டை காப்பாற்றும் பணி எம்முன்னுள்ளது. திருட்டு, ஊழல், மோசடி, கொள்ளை மற்றும் தேசிய சொத்துக்கள் மற்றும் வளங்களை வீணடிப்பதை இல்லாதொழிக்க இராணுவ வீரர்கள் தலையிட வேண்டும். நாட்டை கட்டியெழுப்பும் மனிதாபிமான பணியில் பங்காளராகுமாறு இராணுவ வீரர்களிடம் கோரிக்கை விடுப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார்.
ஐக்கிய மக்கள் சக்தி ஆட்சியில் வலுவான சட்ட கட்டமைப்பின் மூலம் நாட்டை அழித்து அனைவரும் நீதிமன்றத்தின் முன் நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்படுவது போலவே இழந்த வளங்கள் மற்றும் சொத்துக்கள் பணத்தை நாட்டுக்கு மீள பெற்றுக் கொடுப்பதற்கு தேவையான மனிதாபிமான நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் 400 பட்டதாரிகளுக்கு அரச நியமனம் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கிற்கு விஜயம் செய்துள்ள அதிபர் ரணில் விக்ரமசிங்க இவர்களுக்கான ஆசிய நியமனத்தை வழங்கவுள்ளார். இந்த நிகழ்வு யாழ்ப்பாணம் தந்தை செல்வா கலையரங்கில் எதிர்வரும் சனிக்கிழமை பிற்பகல் 3 மணிக்கு அதிபர் தலைமையில் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் நியமனம் பெறவுள்ள பட்டதாரிகளுக்கான அழைப்புகள் கடிதங்கள் வடமாகாண கல்வி அமைச்சினால் இன்றைய தினம் திங்கட்கிழமை முதல் அனுப்பி வைக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசின் மரணம் தனக்கு மிகவும் வருத்தம் அளிப்பதாக கூறிய இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தனது எக்ஸ் தள பதிவில் அவருக்கு இரங்கலை தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மறைந்த ஈரானிய ஜனாதிபதி இந்தியா ஈரான் இருதரப்பு உறவை வலுப்படுத்துவதற்கு பங்களித்தார் என்றும் தெரிவித்துள்ளார். அத்துடன் அவரது குடும்பத்தினருக்கும் ஈரான் மக்களுக்கும் எனது இதயபூர்வமான இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த துயரமான நேரத்தில் இந்தியா ஈரானுடன் நிற்கின்றது எனவும் அவர் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இளைஞர் ஒருவர் 8 தடவை ப.ஐ.கவுக்கு வாக்களித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உத்தரப்பிரதேசத்தின் பரூக்பாத் பகுதியில் கடந்த 13ஆம் திகதி இடம்பெற்ற 4ஆம் கட்ட தேர்தலின் போது இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது குறித்த இளைஞர் ப.ஐ.கவுக்கு 8 முறைகள் வாக்களித்து அதனை வீடியோவாக வெளியிட்டுள்ளார். வாக்குச்சாவடிக்குள் தொலைபேசி கொண்டு செல்லவும் வாக்காளர் வாக்களிப்பதை படம் பிடிக்கவும் தேர்தல் ஆணையகம் தடை விதித்துள்ளது. எனினும் குறித்த இளைஞர் சர்வசாதாரணமாக குறித்த வீடியோ பதிவினை செய்துள்ளமை மக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் குறித்த இளைஞரை போலீசார் கைது செய்துள்ளனர் எனவும் இது குறித்து மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.